சனி பகவானோட தசையில உங்களோட ஜாதகத்துல சனி பகவானோட தசை அமைப்புகள் போகுதா? எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு இதெல்லாம் பெரிய யோகங்கள் அப்படின்ற விஷயங்கள் பண்ணாது, ஓரளவு சுமாராக தான் இருக்கும். அது பிறகு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கேது, செவ்வாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய, சந்திர, ராகு, இந்த புத்திகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்கள் பெரிய யோகங்களை செய்யாது, ஓரளவுக்கு சுமாராகவும் கொஞ்சம் பிரச்சனையாகவும் தான் இருக்கும். அந்த டைமிங்ல உங்களுக்கு என்ன விஷயங்கள் சனி பகவான் வந்து தடுத்தார்னா யாருமே என்ன எஃபர்ட் போட்டாலும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானோட தசை அமைப்புகள்ல இந்த மாதிரியான ஒரு பாவகிரகங்களோட தசை புத்திகள். ஆக பத்து வருடங்கள் உங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்போ ஒரே தான் நல்லா யோகமாக இருந்து பத்து வருஷம் நல்லா இருந்துட்டு அப்ப ஒரு எட்டு வருஷம் மட்டும் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கா? கிடையாதுங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் நல்லா இருக்கும், ரெண்டு ரெண்டு வருஷம் கஷ்டப்படுவீங்க. ஆக இதே போலதாங்க கேது, ராகு, சனி இந்த மூணு விஷயங்களோட தசை புத்திகள் இந்த மாதிரியான அமைப்பு பிரச்சனை தான் கொடுக்குதுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல என்னென்ன புத்திகளை உங்களுக்கு பிரச்சனையா கொடுக்கும் அப்படின்ற விஷயங்களை சொல்றேன், பொறுமையா கேட்டுக்கங்க. உங்களோட ஜாதக அமைப்புல என்ன புத்திகள் அப்படின்ற விஷயங்கள் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அந்த டைம்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. யார் கூடயாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், ரெக்கமெண்ட் போடுறேன், ஃப்ரெண்டுக்கு லோன் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற விஷயங்களையும் பண்ணக்கூடாது. ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கல்ல மாட்டிக்க கூடாது அப்படின்றத அந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கங்க. சனி பகவானோட தசையில சனி புத்தி, அது பிறகு உங்களுக்கு ஒரு செவ்வாய் புத்தி, ராகு, கேது அப்படின்ற விஷயங்கள் புத்திகள், சூரிய, சந்திர, செவ்வாய் புத்தி. ஓகேங்களா? இந்த மாதிரியான புத்திகள்லாம் வந்துச்சுன்னா அந்த டைம் பீரியட் உங்களுக்கு என்னன்னு சொல்லி ஜாதகத்துல நோட் பண்ணி வச்சு என்ன டைம் பீரியட்னு பாத்துக்கோங்க. அந்த டைம் பீரியட்ல நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த டைம்ல நீங்க என்ன ஒர்க் என்ன வேலை பண்ணிட்டீங்களோ அது பண்ணலாம், அதுல பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்காது. ஆக சனி பகவானோட அமைப்புகள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு உங்களோட ஜாதகத்துல இப்படி இருந்ததுன்னா கவனமாக நீங்க பண்ணிக்கோங்க. அதுல இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக கண்டிப்பாக தவிர்த்திடலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். சனி பகவானோட தசையில உங்களோட ஜாதகத்துல சனி பகவானோட தசை அமைப்புகள் போகுதா? எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு ஒரு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. அப்ப சனி பகவானோட தசை யோகத்தை செய்வாங்க. வீடியோ பதிவை கேளுங்க. சனி பகவான் அது ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். அது உங்களுக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா சூரிய, சந்திர, ராகு இந்த எட்டு வருடங்கள் பெரிய யோகங்களை செய்யாது, ஓரளவுக்கு சுமாராகவும் கொஞ்சம் பிரச்சனையாகவும் தான் இருக்கும். அந்த டைமிங்ல உங்களுக்கு என்ன விஷயங்கள் விஷயங்கள் சனி பகவான் வந்து தடுத்தார்னா யாருமே என்ன எஃபர்ட் போட்டாலும் கிடைக்காதுங்க. அந்த சனி பகவான் வந்து தடுத்தார்னா யாருமே என்ன எஃபர்ட் போட்டாலும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானோட தசை அமைப்புகள்ல இந்த மாதிரியான ஒரு பாவகிரகங்களோட தசை.
இருக்கும். மூணு விஷயங்களோட இந்த சனி பகவான் என்னென்ன புத்தாங்களையும் பண்ணக்கூடாது, ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கல்ல மாட்டிக்க கூடாது அப்படின்றத அந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கங்க. சனி பகவானோட தசையில சனி, அது பிறகு உங்களுக்கு ஒரு புத்தி, சூரிய செவ்வாய் புத்தி, ஓகேங்களா? இந்த மாதிரியான புத்திகள்லாம் வந்துச்சுன்னா அந்த டைம் பீரியட் உங்களுக்கு என்னன்னு சொல்லி ஜாதகத்துல நோட் பண்ணி வச்சு நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த நீங்க என்ன ஒர்க் என்ன வேலை பண்ணிட்டீங்களோ அதை பண்ணலாம். அது பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்காது. அமைப்புகள்ல என்ன மாதிரியான விஷயம் இருக்கு உங்களோட ஜாதகத்துல இப்படி இருந்ததுன்னா கவனமாக நீங்க பண்ணிக்கங்க. அதுல இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக கண்டிப்பாக தவிர்த்திடலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். சனி பகவானோட தசையில உங்களோட ஜாதகத்துல சனி பகவானோட தசை அமைப்புகள் போகுதா? எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு ஒரு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. அப்ப சனி பகவானோட தசை யோகத்தை செய்யும்னு சொன்னாங்க, வீடியோ பதிவுகள் எல்லாம் சொல்றாங்க, யூடியூப்ல நிறைய சொல்றாங்க. ஆனா நல்ல விஷயமே நடக்கல. ஏன் நடக்கல அப்படின்றத உங்களோட ஜாதக அமைப்புக்கு தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பாக வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட புத்தி அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும். அது பிறகு புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு அப்படின்ற விஷயங்கள் ஒன்பது புத்திகள் இருக்குங்க. அப்போ ஒன்பது புத்தியிலையும் ஒரு குறிப்பிட்ட வருடங்கள், இரண்டு வருடங்கள், மூணு வருடங்கள் வரிசையாக வரும் இல்லைங்களா? அப்ப சனி பகவானோட தசை அமைப்புகள்ல உங்களுக்கு சனி பகவானோட புத்தி பெரிய யோகங்கள் அப்படின்ற விஷயங்கள் பண்ணாது, ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அது பிறகு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கேது, செவ்வாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய, சந்திர, ராகு இந்த புத்திகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்கள் பெரிய யோகங்களை செய்யாது, ஓரளவுக்கு சுமாராகவும் கொஞ்சம் பிரச்சனையாகவும் தான் இருக்கும். அந்த டைமிங்ல உங்களுக்கு என்ன விஷயங்கள் சனி பகவான் வந்து தடுத்தார்னா யாருமே என்ன எஃபர்ட் போட்டாலும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானோட தசை அமைப்புகள்ல இந்த மாதிரியான ஒரு பாவகிரகங்களோட தசை புத்திகள். ஆக பத்து வருடங்கள் உங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்போ ஒரே தான் நல்லா யோகமாக இருந்து பத்து வருஷம் நல்லா இருந்துட்டு அப்ப ஒரு எட்டு வருஷம் மட்டும் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கா? கிடையாதுங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் நல்லா இருக்கும், ரெண்டு ரெண்டு வருஷம் கஷ்டப்படுவீங்க. ஆக இதே போலதாங்க கேது, ராகு, சனி இந்த மூணு விஷயங்களோட தசை புத்திகள் இந்த மாதிரியான அமைப்பு பிரச்சனை தான் கொடுக்குதுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல என்னென்ன புத்திகளை உங்களுக்கு பிரச்சனையா கொடுக்கும் அப்படின்ற விஷயங்களை சொல்றேன், பொறுமையா கேட்டுக்கங்க. உங்களோட ஜாதக அமைப்புல என்ன புத்திகள் அப்படின்ற விஷயங்கள் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அந்த டைம்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது.
யார் கூடயாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், ரெக்கமெண்ட் போடுறேன், ஃப்ரெண்டுக்கு லோன் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற விஷயங்களையும் பண்ணக்கூடாது. ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கல்ல மாட்டிக்க கூடாது அப்படின்றத அந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கங்க. சனி பகவானோட தசையில சனி புத்தி, அது பிறகு உங்களுக்கு ஒரு செவ்வாய் புத்தி, ராகு கேது அப்படின்ற விஷயங்கள் புத்திகள், சூரிய சந்திர செவ்வாய் புத்தி. ஓகேங்களா? இந்த மாதிரியான புத்திகள்லாம் வந்துச்சுன்னா அந்த டைம் பீரியட் உங்களுக்கு என்னன்னு சொல்லி ஜாதகத்துல நோட் பண்ணி வச்சு என்ன டைம் பீரியட்னு பாத்துக்கோங்க. அந்த டைம் பீரியட்ல நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த டைம்ல நீங்க என்ன ஒர்க் என்ன வேலை பண்ணிட்டீங்களோ அதை பண்ணலாம். அதுல பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்காது. ஆக சனி பகவானோட அமைப்புகள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு உங்களோட ஜாதகத்துல இப்படி இருந்ததுன்னா கவனமாக நீங்க பண்ணிக்கோங்க. அதுல இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக கண்டிப்பாக தவிர்த்திடலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். சனி பகவானோட தசையில உங்களோட ஜாதகத்துல சனி பகவானோட தசை அமைப்புகள் போகுதா? எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு ஒரு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. அப்ப சனி பகவானோட தசை யோகத்தை செய்யும்னு சொன்னாங்க, வீடியோ பதிவுகள் எல்லாம் சொல்றாங்க, யூடியூப்ல நிறைய சொல்றாங்க. ஆனா நல்ல விஷயமே நடக்கல. ஏன் நடக்கல அப்படின்றத உங்களோட ஜாதக அமைப்புக்கு தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பாக வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட புத்தி அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும். அது பிறகு புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு அப்படின்ற விஷயங்கள் ஒன்பது புத்திகள் இருக்குங்க. அப்போ ஒன்பது புத்தியிலையும் ஒரு குறிப்பிட்ட வருடங்கள், இரண்டு வருடங்கள், மூணு வருடங்கள் வரிசையாக வரும் இல்லைங்களா? அப்ப சனி பகவானோட தசை அமைப்புகள்ல உங்களுக்கு சனி பகவானோட புத்தி பெரிய யோகங்கள் அப்படின்ற விஷயங்கள் பண்ணாது, ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அது பிறகு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கேது, செவ்வாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய, சந்திர, ராகு இந்த புத்திகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்கள் பெரிய யோகங்களை செய்யாது, ஓரளவுக்கு சுமாராகவும் கொஞ்சம் பிரச்சனையாகவும் தான் இருக்கும். அந்த டைமிங்ல உங்களுக்கு என்ன விஷயங்கள் சனி பகவான் வந்து தடுத்தார்னா யாருமே என்ன எஃபர்ட் போட்டாலும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானோட தசை அமைப்புகள்ல இந்த மாதிரியான ஒரு பாவகிரகங்களோட தசை புத்திகள். ஆக பத்து வருடங்கள் உங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்போ ஒரே தான் நல்லா யோகமாக இருந்து பத்து வருஷம் நல்லா இருந்துட்டு அப்ப ஒரு எட்டு வருஷம் மட்டும் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கா? கிடையாதுங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் நல்லா இருக்கும், ரெண்டு ரெண்டு வருஷம் கஷ்டப்படுவீங்க. ஆக இதே போலதாங்க கேது, ராகு, சனி இந்த மூணு விஷயங்களோட தசை புத்திகள் இந்த மாதிரியான அமைப்பு பிரச்சனை தான் கொடுக்குதுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல என்னென்ன புத்திகளை உங்களுக்கு பிரச்சனையா கொடுக்கும் அப்படின்ற விஷயங்களை சொல்றேன், பொறுமையா கேட்டுக்கங்க. உங்களோட ஜாதக அமைப்புல என்ன புத்திகள் அப்படின்ற விஷயங்கள் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அந்த டைம்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. யார் கூடயாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், ரெக்கமெண்ட் போடுறேன், ஃப்ரெண்டுக்கு லோன் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற விஷயங்களையும் பண்ணக்கூடாது. ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கல்ல மாட்டிக்க கூடாது அப்படின்றத அந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கங்க.
சனி பகவானோட தசையில சனி புத்தி, அது பிறகு உங்களுக்கு ஒரு செவ்வாய் புத்தி, ராகு கேது அப்படின்ற விஷயங்கள் புத்திகள், சூரிய சந்திர செவ்வாய் புத்தி. ஓகேங்களா? இந்த மாதிரியான புத்திகள்லாம் வந்துச்சுன்னா அந்த டைம் பீரியட் உங்களுக்கு என்னன்னு சொல்லி ஜாதகத்துல நோட் பண்ணி வச்சு என்ன டைம் பீரியட்னு பாத்துக்கோங்க. அந்த டைம் பீரியட்ல நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த டைம்ல நீங்க என்ன ஒர்க் என்ன வேலை பண்ணிட்டீங்களோ அதை பண்ணலாம். அதுல பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்காது. ஆக சனி பகவானோட அமைப்புகள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு உங்களோட ஜாதகத்துல இப்படி இருந்ததுன்னா கவனமாக நீங்க பண்ணிக்கோங்க. அதுல இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக கண்டிப்பாக தவிர்த்திடலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவு போறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். சனியோட ஜாதகத்துல சனி பகவானோட தசை அமைப்புகள் போகுதா? எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நிறைய விஷயங்கள். அப்ப கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட புத்தி அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும். அது பிறகு புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு அப்படின்ற விஷயங்கள் ஒன்பது புத்திகள் இருக்குங்க. அப்போ ஒன்பது புத்தியிலையும் ஒரு குறிப்பிட்ட வருடங்கள், இரண்டு வருடங்கள், மூணு வருடங்கள் வரிசையாக வரும் இல்லைங்களா? அப்ப சனி பகவானோட தசை அமைப்புகள்ல உங்களுக்கு அது பிறகு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கேது, செவ்வாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய சந்திர ராகு இந்த புத்திகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்கள் அப்படின்றதான் இந்த வீடியோ போறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். சனி பகவானோட தசையில உங்களோட ஜாதகத்துல சனி பகவானோட தசை அமைப்புகள் போகுதா? எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. அப்ப சனி தசை யோகத்தை செய்யும்னு சொன்னாங்க, வீடியோ சொல்றாங்க, யூடியூப்ல நிறைய சொல்றாங்க. ஆனா நல்லா இருக்கல அப்படின்றத உங்களோட ஜாதக அமைப்புக்கு தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பாக வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட புத்தி அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும். அது பிறகு புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு அப்படின்ற விஷயங்கள் புத்திகள் இருக்குங்க. குறிப்பிட்ட வருடங்கள், இரண்டு வருடங்கள், மூணு வருடங்கள் வரும் இல்லைங்களா? சனியோட தசை அமைப்புகள்ல உங்களுக்கு சனி பகவானோட புத்தி பெரிய யோகங்கள் விஷயங்கள் பண்ணாது, ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அது பிறகு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கேது, செவ்வாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய சந்திர ராகு இந்த புத்திகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்கள் பெரிய யோகங்களை செய்யாது, ஓரளவுக்கு சுமாராகவும் கொஞ்சம் பிரச்சனையாகவும் தான் இருக்கும். அந்த டைமிங்ல உங்களுக்கு என்ன விஷயங்கள் சனி பகவான் வந்து யாருமே என்ன எஃபர்ட் போட்டாலும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானோட தசை அமைப்புகள்ல இந்த மாதிரியான ஒரு பாவகிரகங்களோட தசை புத்திகள். ஆக பத்து வருடங்கள் உங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்போ ஒரே தான் நல்லா யோகமாக இருந்து பத்து வருஷம் நல்லா இருந்துட்டு அப்ப ஒரு எட்டு வருஷம் மட்டும் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கா? கிடையாதுங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் நல்லா இருக்கும், ரெண்டு ரெண்டு வருஷம் கஷ்டப்படுவீங்க. ஆக இதே போலதாங்க கேது, ராகு, சனி இந்த மூணு விஷயங்களோட தசை புத்திகள் இந்த மாதிரியான அமைப்பு பிரச்சனை தான் கொடுக்குதுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல என்னென்ன புத்திகளை உங்களுக்கு பிரச்சனையா கொடுக்கும் அப்படின்ற விஷயங்களை சொல்றேன், பொறுமையா கேட்டுக்கங்க. உங்களோட ஜாதக அமைப்புல என்ன புத்திகள் அப்படின்ற விஷயங்கள் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அந்த டைம்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. யார் கூடயாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், ரெக்கமெண்ட் போடுறேன், ஃப்ரெண்டுக்கு லோன் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற விஷயங்களையும் பண்ணக்கூடாது. ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கல்ல மாட்டிக்க கூடாது அப்படின்றத அந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கங்க. சனி பகவானோட தசையில சனி புத்தி, அது பிறகு உங்களுக்கு ஒரு செவ்வாய் புத்தி, ராகு, கேது அப்படின்ற விஷயங்கள் புத்திகள், சூரிய சந்திர செவ்வாய் புத்தி. ஓகேங்களா? இந்த மாதிரியான புத்திகள்லாம் வந்துச்சுன்னா அந்த டைம் பீரியட் உங்களுக்கு என்னன்னு சொல்லி ஜாதகத்துல நோட் பண்ணி வச்சு என்ன டைம் பீரியட்னு பாத்துக்கோங்க. அந்த டைம் பீரியட்ல நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த டைம்ல நீங்க என்ன ஒர்க் என்ன வேலை பண்ணிட்டீங்களோ அதை பண்ணலாம். அதுல பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்காது. ஆக சனி பகவானோட அமைப்புகள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு உங்களோட ஜாதகத்துல இப்படி இருந்ததுன்னா கவனமாக நீங்க பண்ணிக்கோங்க. அதுல இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக கண்டிப்பாக தவிர்த்திடலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவு போறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். சனி பகவானோட தசையில உங்களோட ஜாதகத்துல சனி பகவானோட தசை அமைப்புகள் போகுதா? எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு ஒரு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. அப்ப சனி பகவானோட தசை யோகத்தை செய்யும்னு சொன்னாங்க, வீடியோ பதிவுல எல்லாம் சொல்றாங்க, யூடியூப்ல நிறைய சொல்றாங்க. ஆனா நல்ல விஷயமே நடக்கல. ஏன் நடக்கல அப்படின்றத உங்களோட ஜாதக அமைப்புக்கு தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பாக வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட புத்தி அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும். அது பிறகு புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு அப்படின்ற விஷயங்கள் ஒன்பது புத்திகள் இருக்குங்க. அப்போ ஒன்பது புத்தியிலையும் ஒரு குறிப்பிட்ட வருடங்கள், இரண்டு வருடங்கள், மூணு வருடங்கள் வரிசையாக வரும் இல்லைங்களா? அப்ப சனி பகவானோட தசை அமைப்புகள்ல உங்களுக்கு சனி பகவானோட புத்தி பெரிய யோகங்கள் அப்படின்ற விஷயங்கள் பண்ணாது, ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அது பிறகு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கேது, செவ்வாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய, சந்திர, ராகு இந்த புத்திகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்கள் பெரிய யோகங்களை செய்யாது, ஓரளவுக்கு சுமாராகவும் கொஞ்சம் பிரச்சனையாகவும் தான் இருக்கும். அந்த டைமிங்ல உங்களுக்கு என்ன விஷயங்கள் சனி பகவான் வந்து தடுத்தார்னா யாருமே என்ன எஃபர்ட் போட்டாலும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானோட தசை அமைப்புகள்ல இந்த மாதிரியான ஒரு பாவகிரகங்களோட தசை புத்திகள். ஆக பத்து வருடங்கள் உங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்போ ஒரே தான் நல்லா யோகமாக இருந்து பத்து வருஷம் நல்லா இருந்துட்டு அப்ப ஒரு எட்டு வருஷம் மட்டும் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கா? கிடையாதுங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் நல்லா இருக்கும், ரெண்டு ரெண்டு வருஷம் கஷ்டப்படுவீங்க. ஆக இதே போலதாங்க கேது, ராகு, சனி இந்த மூணு விஷயங்களோட தசை புத்திகள் இந்த மாதிரியான அமைப்பு பிரச்சனை தான் கொடுக்குதுங்க. சனி பகவானோட தசை அமைப்புகள்ல என்னென்ன புத்திகளை உங்களுக்கு பிரச்சனையா கொடுக்கும் அப்படின்ற விஷயங்களை சொல்றேன், பொறுமையா கேட்டுக்கங்க. உங்களோட ஜாதக அமைப்புல என்ன புத்திகள் அப்படின்ற விஷயங்கள் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அந்த டைம்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது.
யார் கூடயாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், ரெக்கமெண்ட் போடுறேன், ஃப்ரெண்டுக்கு லோன் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற விஷயங்களையும் பண்ணக்கூடாது. ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கல்ல மாட்டிக்க கூடாது அப்படின்றத அந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கங்க. சனி பகவானோட தசையில சனி புத்தி, அது பிறகு உங்களுக்கு ஒரு செவ்வாய் புத்தி, ராகு கேது அப்படின்ற விஷயங்கள் புத்திகள், சூரிய சந்திர செவ்வாய் புத்தி. ஓகேங்களா? இந்த மாதிரியான புத்திகள்லாம் வந்துச்சுன்னா அந்த டைம் பீரியட் உங்களுக்கு என்னன்னு சொல்லி ஜாதகத்துல நோட் பண்ணி வச்சு என்ன டைம் பீரியட்னு பாத்துக்கோங்க. அந்த டைம் பீரியட்ல நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த டைம்ல நீங்க என்ன ஒர்க் என்ன வேலை பண்ணிட்டீங்களோ அதை பண்ணலாம். அதுல பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்காது. ஆக சனி பகவானோட அமைப்புகள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு உங்களோட ஜாதகத்துல இப்படி இருந்ததுன்னா கவனமாக நீங்க பண்ணிக்கோங்க. அதுல இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக கண்டிப்பாக தவிர்த்திடலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். நன்றி, வணக்கம்.